தென்னிலங்கையிலும் மாற்றம் வந்திருக்கிறது. இதுவரையும் சிறுபான்மையைச் சேர்ந்தவர்கள் தெரிவு செய்யப்படாத மாவட்டங்களிலிருந்து உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுகிற அளவுக்கு தேசிய மக்கள் சக்தி மக்கள் மத்தியில் வளர்ந்திருக்கிறது ஒன்று. ஆனாலும் எல்லோரும் போல பரவலாக பேசுவது யாழ்ப்பாணத்தில் கிடைக்கப்பெற்ற வெற்றி, யாழ் தேர்தல் மாவட்டத்தில் கிடைக்கப்பெற்ற வெற்றி. tamil தேசியம் சுயநிர்ணயம் என்று வாக்களித்த மக்கள் தேசிய மக்கள் சக்தியை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்றால் இதன் மூலம் அவர்கள் அந்த வகைபாகத்தை கைவிட்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் எடுத்துக்கொள்வதா, அல்லது அவர்களுடைய நோக்கம் வேறாக இருக்கிறது, அதுவும் அவர்களுடைய மன உணர்வுகளில் இருக்கிறது என்று நீங்கள் புரிந்திருக்கிறீர்களா?
உண்மையில் tamil சமூகத்தை பொறுத்தவரையில் அவர்கள் இந்த நாட்டிலே நீண்ட காலம், கிட்டத்தட்ட ஒரு 30 வருட கால யுத்தம், அதனை தொடர்ந்த கெடுபிடிகள், அதற்கு முற்பட்ட கெடுபிடிகள் என்று நீண்ட காலமாக இன ரீதியான பிரச்சினைகளுக்கு அவர்கள் உட்பட்டு வந்தார்கள். அவர்களுக்கு இந்த நாட்டில் அமையப்பெறுகின்ற அரசுகளை அவர்கள் sinhala அரசு என்று தான் அவர்கள் அழைத்தார்கள். பொதுவாக அந்த சொல்லை அவர்கள் பயன்படுத்துவார்கள். sinhala அரசு, sinhala இராணுவம் என்ற அந்த சொற்களை பயன்படுத்துவார்கள். ஆனால் தேசிய மக்கள் சக்தியினுடைய கொள்கையை பொறுத்தவரையில் நாங்கள் இந்த நாட்டு மக்களை இன ரீதியாக நாங்கள் பிரித்து பார்ப்பதில்லை. அந்த விடயத்தை நாங்கள் அவர்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தினோம். அதே நேரம் எங்களுடைய அந்த அமைந்த அந்த ஆட்சியினுடைய அந்த குறுகிய காலப்பகுதிக்குள்ளாலும் அந்த கருத்தை அவர்கள் எடுத்தார்கள். மத்திய இடத்தில் அமைகின்ற இந்த ஆட்சி தங்களுக்கு நீதியை வழங்கும், தங்களுடைய பிரச்சினையை கணக்கில் எடுக்கும், அவர்களுக்கு இருக்கின்ற காணி பிரச்சினைகளாக இருக்கலாம், அவர்களுடைய இன்னும் இருக்கின்ற வாழ்வாதார பிரச்சினைகளாக இருக்கலாம். இந்த பிரச்சினைகளை எல்லாம் அவர்கள் கவனத்தில் எடுப்பார்கள். அதனோடு சேர்த்து எனக்கு நினைவிருக்கின்றது, அந்த தோழர் ரஜீவன் என்று அவர் ஒரு அதிபர், அவர் இப்போ தேசிய மக்கள் சக்தியில் போட்டியிட்டு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். என்னோடு அது கல்வித்துறையில் முதுமானி கற்கையில் ஈடுபடுகின்றவர். எனக்கு அடுத்த பெஞ்சிலே அவர் கற்றுக்கொண்டிருந்தார். அவர் முதலாவதாக தேசிய மக்கள் சக்தியை பற்றி என்னிடம் கேட்ட ஒரு கேள்வி, தோழர், அதாவது இனப்பிரச்சினை தொடர்பாக அவர்களுடைய கருத்து என்ன என்று. நான் சொன்னேன், இந்த நாட்டிலே சமத்துவமாக எல்லோரும் வாழுகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. tamil முஸ்லீம் சிங்களம் என்ற அந்த வேறுபாடுகள் இல்லாமல் tamil முஸ்லீம் மக்கள் இரண்டாம் தர பிரஜைகளாக பார்க்கப்படாமல் சமத்துவமான பிரஜைகளாக பார்க்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு என்றுதான் அவருக்கு முதலாவதாக நான் அளித்த பதில். அதனைத் தொடர்ந்து அவர் இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக அவர் தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்றத்தில்
கட்சிக்குள் இழுத்து போட்டது நீங்கள், கட்சிக்குள் இழுத்து வந்தது நீங்கள்.
அதில் எனக்கும் ஒரு கணிசமான பங்களிப்பு இருக்கின்றது.
இது எப்போது நடந்தது?
அது கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் 2000 19-20களில் என்று கோவிட் காலப்பகுதியில் அந்த காலப்பகுதியில் நினைக்கின்றேன். இதே உணர்வைத்தான் நாங்கள் அந்த மக்களிடத்திலே காண்கின்றோம். அந்த மக்கள் உண்மையில் அதாவது வடமாகாணத்திலே இருக்கின்ற மக்கள் இல்லாட்டி யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற மக்கள் தேசிய மக்கள் சக்தியை நோக்கி வந்தது ஒன்று, இந்த நாட்டிலே எல்லோரையும் அவர்கள் சமமாக பார்க்கின்றார்கள் என்ற அந்த ஒரு விடயம். அதே போன்று நாங்கள் அது முஸ்லீம் சமூகத்திலும் அதனை நான் காண்றோம். நான் பின்னர் அதனை விளங்கப்படுத்தினேன், முன்னர் நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். tamil அரசியல் தலைமைகள் மீதான அதிருப்தி, tamil அரசியல் தலைமைகள் அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, அது அவர்கள் உரிமை சார்ந்து கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, அவர்களுக்கு அபிவிருத்தி சார்ந்தும் அவர்களுக்கு ஏதும் அங்கே அந்த அரசியல் தலைமைகளால் அவர்களுக்கு நடக்கவில்லை. பெரும்பாலும் tamil முஸ்லிம் சிறுபான்மை சமூகத்தினரை தாங்கி பிடித்தது சிவில் சமூக அமைப்புகள். அது tamil சமூகத்திலும் அதுதான் உண்மையாக அமைந்திருக்கின்றது. இந்த அரசியல்வாதிகள் பெரும்பாலும் அவர்களிடத்திலே வாக்குகளை எடுத்துக்கொண்டு வந்து தெற்கிலே இருக்கின்ற அரசியல் தலைமைகளோடு பேரம் பேசி, சிலர் பேரம் பேசுவார்கள், சிலர் அப்படி இல்லாமலும் அவர்கள் அந்த அந்த அரசியல் அந்த அவர்களுடைய அந்த அமைப்புக்குள்ளால் இருந்து கொண்டு அவர்களை கவனித்து கொண்டார்கள், அவர்களையும் அவர்களுடைய குடும்பங்களையும் கவனித்து கொண்டார்களே ஒழிய அந்த மக்களை பெரும்பாலும் ஒரு சிலர் விதிவிலக்காக இருந்திருக்க முடியும். tamil சமூக எல்லா சமூகங்களிலும் அப்படி இருப்பார்களே, பெரும்பாலானவர்கள் அப்படித்தான் நடந்து கொண்டார்கள். எனவே மக்களுக்கு அது தேவைகளுக்காக மட்டும்தான் அரசியலை பயன்படுத்தி கொண்டார்கள்.
அதாவது தங்களுடைய சுயநல தேவைகளுக்காக அரசியலை பயன்படுத்தி கொண்டார்.
அது அவர்கள் அவர்களுடைய குடும்பம். அதனை கடந்த காலங்களிலே tamil சமூகத்தினர் பேசியிருக்கின்றார்கள். ஒருத்தராக இவர்கள் இப்படி இப்படி எல்லாம் இருக்கின்றார்கள், இவர்களுடைய குடும்பத்தினர், மக்கள் விழிப்போடு இருந்திருக்கின்றார்கள்.
ஆகவே மக்கள் விழிப்போடு இருந்திருக்கிறார்கள்.
அதனோடு சேர்த்து அவர்களிடம் நான் பேசிய போது அவர்கள் சொன்ன ஒரு விடயம்தான், தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நீங்கள் எங்களுடைய வெற்றியோடு இணைந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு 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 வேண்டுகோளை அவர் ஜனாதிபதி தேர்தல் கால பகுதியிலே விடுத்தார்.
வேண்டுகோள்.
அந்த அந்த வேண்டுகோளை அவர்கள் ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து தான் அதனை அவர்கள் சரியாக ஏற்றிருக்கின்றார்கள். அதற்கு பின்னரும் அவர் அங்கே யாழ்ப்பாணத்துக்கு சென்ற பொழுது நவம்பர் 10 என்று நினைக்கின்றேன், அதாவது ஜனாதிபதி அங்கே யாழ்ப்பாணத்துக்கு சென்ற பொழுது அவருடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக அவர் பேசியிருக்கின்றார். அவருடைய காணி பிரச்சனை சம்பந்தமாக, அதே போன்று அவர்களுக்கு அங்கே சுதந்திரமாக வாழ்றதுக்குரிய அந்த சூழலை ஏற்படுத்துவது சம்பந்தமாக, இராணுவ கெடுபிடிகள் இல்லாமல் அது சம்பந்தமாக அவர் உரையிலே பேசினார். அதே போன்று முக்கியமான ஒரு விடயத்தை சொன்னார்.
பெரும்பாலும் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற உறவுகள் நிறைய அந்த யுத்தத்தை தொடர்ந்து வெளியிலே இடம்பெயர்ந்து தான் வாழுகின்றார்கள், வெளி நாடுகளிலே. அங்கிருந்து புலம்பெயர்ந்து இருக்கின்ற மக்களை நாட்டுக்கு வருமாறு அவர் அங்கே அழைப்பு விடுத்தார். இதுவெல்லாம் சேர்த்து அங்கே அந்த அந்த நீங்கள் சொன்ன அந்த மாயாஜாலம் அல்ல, அதுவெல்லாம் சேர்த்து அங்கே தாக்கம் செலுத்தியிருக்கின்றார். அதனோடு சேர்த்து எங்களது கட்சியின் புறத்தால் நாங்கள் அந்த மக்களிடம் சென்று அவர்களை அணுகி அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய கொள்கைகளை நாங்கள் விளங்கப்படுத்தினோம், அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டினோம், அவர்களோடு சேர்ந்து நாங்கள் உழைத்தோம். அதனுடைய விளைவும் சேர்ந்து தான் அந்த யாழ்ப்பாணத்திலே அந்த நாங்கள் யாருமே இந்த நாட்டிலே யாருமே எதிர்பாராத அந்த வரலாற்று மாற்றம் ஏற்பட்டது. அது உண்மையில் எங்களுக்கு தெற்கில் கிடைத்த வெற்றியை விடவும் எங்களுக்கு கிடைத்த 3/2 பெரும்பான்மையும் விடவும் இந்த நாட்டிலே எங்களுக்கு மிகவும் பெருமதியான ஒரு வெற்றியாகத்தான் யாழ்ப்பாணத்தில் கிடைத்த வெற்றி உட்பட வடகிழக்கில் கிடைத்த அந்த வெற்றியை நாங்கள் பார்க்கின்றோம்.